Hi guys, Jugi's View இன்றைக்கி சூப்பரான ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேப்சிகம் யூஸ் பண்ணி இந்த பார்த்தீங்கன்னா ரசம், சாம்பார், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த பொரியல். சப்பாத்திக்குமே நம்ம வந்து வெறுமனே போட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இது வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சக்கப்புறம் அது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாவை அதையும் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்காச்சு. இது கூட வந்து ஒரு 6 கருவேப்பிலை இலைகள். ஸோ இதை போட்டுட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நம்ம பொரியலில் போட்டு செய்கிறப்போ நம்ம டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து அப்படியே வந்து காயை யூஸ் பண்ணி செய்வாங்க. பட் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் பொரியல். இது கேப்சிகம் பொரியல்ன்றல மற்ற எல்லாமே நம்ம கேரட் பொரியலாக இருக்கட்டும், இல்லை பீன்ஸ் பொரியலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணாலும் போதும். இது கூட வந்து நம்ம வந்து குடமிளகா வந்து எந்த ஷேப்பில் வேணால் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 செகண்டுக்கு வந்து லைட்டாக நம்ம வந்து சாட்டே பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் லைட்டாக வந்து 2 செகண்டுக்கு வதங்கினதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக. இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நீங்கள் வந்து 2 மெத்தடாகவும் செய்யலாம். எண்ணெயிலையும் வந்து வதக்கி அதுக்கப்புறம் வந்து நம்ம எக்கு வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து லைட்டாக வந்து தண்ணி விட்டு அது கொஞ்சம் வெந்தக்கப்புறம் இது பண்ணலாம். ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியை வந்து விட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்ற போகிறேன். ஏன் அந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பொரியல் வந்து தண்ணி கூட வேகிறப்போ நம்மளுக்கு அந்த பாயில்டு வெஜிடபிள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காக தான் மெயினாக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இல்லை நான் எண்ணெயிலேயே வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மாதிரி டேஸ்ட் ஓகேன்னா நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் போட்டுட்டு. இப்போ இது கூட நான் சொன்ன மாதிரி ஒரு 1/2 கப் அளவுக்கு ரொம்ப லைட்டாக தண்ணி மட்டும் விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம், டக்குன்னு வெந்துடும் கேப்சிகம். ஸோ ரொம்ப தண்ணி நம்மளுக்கு வந்து தேவைப்படாது இதை வேக வைக்கிறதுக்கு. பாயில்டு பண்ணி வெஜிடபிள் சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுக்காக தான் நான் ஆயிலே வதக்காமல் இந்த மாதிரி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதை மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நம்ம வந்து இதை குக் பண்ணிட்டு இருக்கலாம் ஒரு மீடியம் ஃப்ளேமில். நான் 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நல்லாவே டக்குன்னு வெந்துடும் நம்மளுக்கு கேப்சிகம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ அதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம அடுத்து முட்டை உடச்சி ஊற்றுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கேப்சிகத்தெல்லாம் வந்து ஒரு பக்கம் ஒதுக்கி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம 2 முட்டையும் வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் செய்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து ஊற்றுனதுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு முட்டைக்கு அதையும் நம்ம வந்து போட்டுட்டு பொறுமையாக வந்து இதில் கலர ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ட்ரை ஆக ட்ரை ஆக நம்ம வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கலரி விட்டுட்டுருக்கலாம். இப்போ நல்லா ஒரு பக்கம் வந்து எக்கு நல்லா க்ரம்பிள்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதை வந்து கேப்சிகம் பொரியல் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். நம்ம ஃபினிஷிங்க்கு வந்து எக்கு நம்ம பொடி மாஸ் பண்ண நம்ம எப்படி பெப்பர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குமோ அதே மாதிரி இதுக்கும் வந்து பெப்பர் நம்ம போட்டுக்கலாம். அப்போ நம்ம சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். லைட்டாக பெப்பர் போட்டுட்டு அதையுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ சிம்பிளான ஒரு பொரியல் தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.